வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சூரியன் ஃபோன் உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முத முறை நம்ம சேனல் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோ. அப்போ தான் நான் போட போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். இப்போ எதை குறித்து பார்க்க போறோம்னா, மத்திய அரசுக்கு ஏற்கனவே எல்பிஜி சிலிண்டர் 3 கொடுக்க சொல்லி ஒரு கோரிக்கை சொல்லியிருந்தோம். அதே போல் இன்னொரு கோரிக்கையும் இன்றைக்கி நம்ம சேனல் சார்பாக பதிவிடுறோம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், தமிழ்நாடு ஸ்டேட் லெவல் எக்ஸாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் மூலமாக 3 முறை வரையும் ஃப்ரீயாக எக்ஸாம் எழுதிக்கலாம். அதில் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஐபிபிஎஸ், ஆர்ஆர்பி, யூபிஎஸ்சி அதிலெல்லாம் வந்துட்டு ஒரு 3 அட்டம்ப்ட் வரையும் ஃப்ரீயாக எக்ஸாம் எழுதிக்கலாம், எக்ஸாம் ஃபீஸ் இல்லாமல் அப்படின்னு எல்லா கம்யூனிட்டிக்கும் கொண்டு வந்தால், எல்லா கேட்டகரிக்கும் கொண்டு வந்தால் ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்கும். இதை வந்து மத்திய அரசுக்கு பரிந்துரையாக நம்ம சேனல் சார்பில் பதிவு பண்ணுறோம். இதை வந்து கோரிக்கை வந்து மத்திய அரசு நிறைவேற்றணும். டிஎன்பிஎஸ்சியில் எப்படி ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு முத முறையாக எக்ஸாம் எழுதுறவங்க 3 டைம் ஃப்ரீயாக எழுதிக்கிறாங்க, அதுபோல் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸும் எழுதுறதுக்கு அனுமதிக்கணும். இதுதான் இந்த சேனல் நம்ம சேனலோட கோரிக்கை. தொடர்ந்து இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.